ஆனால் கொஞ்சம் நீங்க எக்கனாமியை பார்க்கிறவர்களாக இருந்தால், கொஞ்சம் நியூஸ் பார்க்கிறவங்களா இருந்தா தெரியும், பங்கு சந்தைகள் அமெரிக்கா தேசத்துல மேல போய்கிட்டே இருக்குது. யாருக்குமே ஒண்ணுமே புரியல. கொரோனானால எல்லா பிசினஸும் அடி வாங்கிட்டு இருக்கும் பொழுது பங்கு சந்தை மாத்திரம் மேல போய்கிட்டே இருக்குதே என்ன என்று சொல்லும் பொழுது எக்கானமிஸ்ட் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இந்த corona virus is a blessing in disguise என்று சொல்லுகிறார்கள். 1920ஸ்ல அமெரிக்கா தேசத்துல பெரிய டிப்ரெஷன் என்று, the great depression என்று வந்தது. அந்த கிரேட் டிப்ரெஷன் அப்ப என்ன ஆச்சுன்னா, பெரிய பெரிய தொழிற்சாலைகள், பெரிய பெரிய பிசினஸஸ் எஃபிஷியன்டாக ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பித்தது. தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத தவறுகளை தூக்கி போட்டுட்டு நம்முடைய பிசினஸை எப்படி சரிப்பட செய்ய முடியும், திறனாக செய்ய முடியும், நேர்த்தியாக செய்ய முடியும் என்று அந்த காலகட்டம் அவர்களுக்கு வெவ்வேறு காரியங்களை கற்றுக் கொடுத்தது. இன்றைய எக்கானமிஸ்ட் என்ன சொல்றாங்க, அமெரிக்கால பெரிய பெரிய கம்பெனிஸ் இந்த 4-5 மாதங்களிலே எப்படி தேவையில்லாத செலவுகளை குறைப்பது, எப்படி இருக்கக்கூடிய ஒர்க் ஃபோர்ஸை வைத்து எஃபிஷியன்டாக வேலை செய்வது என்று செய்த தவறுகள் நிறையவற்றையும் ரீவிசிட் பண்ண, தங்களுடைய கம்பெனிஸ்களை ரீஇன்ஜினியரிங் பண்ண, ரீஃபோக்கஸ் பண்ண இந்த நாட்கள் தேவையானதாக இருக்கிறது. இது முடிந்து பிசினஸஸ் வெளியில வந்து காரியங்களை செய்யும் பொழுது அவர்களுடைய லாபகம் அதிகமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். So basically this time people have used to refocus, to re-engineer இந்த நாட்களிலே. அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய சபைகளுக்கும் T20 மேட்ச்ல டைம் அவுட்னு இருக்கும். கொஞ்ச நேரம் யாரும் ஒண்ணும் பண்ணாம ஆராய்ந்து பார்க்க ஒரு நேரம். இந்த 4-5 மாதங்கள் எல்லோரையும் பாதித்ததை போல சபையையும் இந்த கொரோனா பாதித்திருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல நேரம் நம்முடைய ஊழியங்களை ஆராய்ந்து பார்க்க, நம்முடைய தரிசனங்களை ஆராய்ந்து பார்க்க, நம்முடைய வாழ்க்கைகளை ஆராய்ந்து பார்க்க, நம்முடைய குடும்ப உறவுகளை ஆராய்ந்து பார்க்க. ஏன்னா எல்லாரும் ஒரு ராட்டினத்துல ஓடுற மாதிரி ஃபாஸ்டா ஓடிக்கொண்டே இருந்த ஒழிய இந்த டைம் ஒரு பிரேக்கை கொடுத்திருக்குது. திடீரென்று ஒருத்தர் அட்மிட் ஆகிறார், மரித்து போகிறார். திடீரென்று வேலை போய்விட்டது. இவ்வளவு நாள் வேலை வேலைன்னு போயிட்டு இருந்தாங்க, இப்ப வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. பசங்களை பார்க்க முடியுது. Lot of things have come into play. So these times have become good times in a way. சபைக்கும் இது ஒரு நல்ல நேரம். ஆண்டவர் எங்களை என்ன செய்ய சொல்லுகிறார்? நான் ஓடுகின்ற டைரக்ஷன் சரியான டைரக்ஷன் தானா?
நான் கர்த்தருக்காக சில காரியங்களை செஞ்சிட்டு இருக்கிறேன், அது ஆண்டவர் விரும்புகின்ற காரியம் தானா? என் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? என் ஊழியம் எப்படி இருக்கிறது? என் குடும்பம் எப்படி இருக்கிறது? இதை போல வெவ்வேறு விதமான கேள்விகள். சமீபத்தில் நான் ஒரு டாப் டாக்டர் அவர்களை சந்தித்தேன். ஏன்னா 2012 நான் என்ன வெயிட் இருந்தனோ அதே வெயிட் தான் இன்னைக்கும் இருக்கிறேன். 8 வருஷமா என் வெயிட் மாறவே இல்லை. என்ன பண்ணாலும் குறைய மாட்டேங்குது. மேலே போனாலும் கீழே வந்துடுது, கீழே போனாலும் திருப்பி மேலே வந்துடுது. அந்த எப்போ 2012 நான் என்ன வெயிட் இருந்தனோ அந்த வெயிட் மாறவே இல்லை. ஒரு தேக்க நிலைக்கு வந்து விட்டது. ஜிம்முக்கு போறேன், டயட் இருக்கிறேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அப்போ அந்த டாக்டர் சென்னையிலே பெரிய டாக்டர், அவங்க வந்து எல்லா டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. பார்த்தா எல்லாம் absolute normal. Sugar, cholesterol, BP, hormones, thyroid எல்லாம் நார்மல். அப்போ நான் கேட்டேன் அந்த டாக்டர் கிட்ட, எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது, பின்ன ஏன் வெயிட் வந்து மாறாம அப்படியே இருக்குதுன்னா, அவங்க சொன்னாங்க, சில சமயத்தில் ஒரு செட் வெயிட் நம்முடைய உடம்புல அது செட் ஆயிடுமா. அதை குறைக்க வேண்டும் என்றால் your body needs a jolt for it to change. ரொம்ப நாட்களாக தேக்க நிலையில் இருப்பது மாற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு அசைவு தேவை என்று சொன்னார்கள். இந்த நாட்களிலே the church needs a jolt. The church needs a jolt. The people of God need a jolt. Ministers need a jolt. All of us need a jolt. சரியான கேள்வி கேட்க வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் செய்து கொண்டிருக்கிறதுல உமக்கு பிரியம் உண்டா? என்னோடு சேர்ந்து வாசியுங்கள். அப்போஸ்தல நடபடிகள் 22வது அதிகாரம் 3வது வசனம்.
நான் யூதன், சிலிசியா நாட்டிலுள்ள தர்சு பட்டணத்திலே பிறந்து இந்த நகரத்திலே கமாலியேலின் பாதத்தருகே வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே திட்டமாய் போதிக்கப்பட்டு இன்றைய தினம் நீங்கள் எல்லோரும் தேவனை குறித்து வைராக்கியமுள்ளவர்களாய் இருக்கிறது போல நானும் வைராக்கியமுள்ளவனாயிருந்தேன்.
நானும் வைராக்கியம் உள்ளவனாயிருந்தேன், திட்டமிட நான் தேர்ச்சி பெற்றவன். I was trained thoroughly in the law of our ancestors. I was just as zealous for God as any of you are today. தொடர்ந்து வாசிங்க.
நான் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையும் ஸ்திரீகளையும் கட்டி சிறைச்சாலையில் ஒப்புவித்து மரண பரியந்தம் துன்பப்படுத்தினேன்.
பிலிப்பியர் 3வது அதிகாரம் 6வது வசனம்.
பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன்.
பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்புறுத்தினவன். என்ன சொல்றான்? நான் உங்களை போல வைராக்கியம் உள்ளவன் தான் சார், உங்களை போல நல்லா படிச்சிருக்கேன், சிஸ்டமேட்டிக்கா தியாலஜி எனக்கு நல்லா தெரியும், கர்த்தருக்காக செய்கிறேன் என்று கர்த்தருக்காக வைராக்கியமாக இருந்தேன். ஆனா கர்த்தருக்காக வைராக்கியமாக இருந்து நான் செஞ்சது என்ன? ஆண்டவருடைய சபைக்கு விரோதமான காரியங்களை செஞ்சேன். ஆனா என்ன கேட்டா நான் சின்சியரா தான் செஞ்சேன், போக்கஸோட தான் செஞ்சேன், கஷ்டப்பட்டு உழைச்சேன், ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது என்று ஓடிக்கொண்டே இருந்தேன். I had focus, my intention was clear, I was working very hard, எல்லாம் தெளிவாக இருந்தது. ஆனால் என்னுடைய மோட்டிவ் கூட நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் கர்த்தர் விரும்புவதை நான் செய்யவில்லை, அவருடைய திட்டத்திற்கு எதிராக செஞ்சுட்டு இருந்தேன். பக்தி வைராக்கியத்தோடு இருந்தேன், ஆனால் சபையை துன்புறுத்தினேன். Today you and I can have the right intention. You can have the right motive. You can have the right orientation. You can have the right passion. சுயநலவாதியாக இல்லை, ஆனா கர்த்தருக்காக தான் செஞ்சுட்டு இருக்கிறேன்னு ஓடின ஒரு வாழ்க்கை பவுலுடைய வாழ்க்கை. அப்ப அப்படியே போயிட்டு இருக்கிறவன ஒரு நாள் என்ன செய்யறாரு? 6வது வசனம் வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 22வது அதிகாரம் 6வது வசனம்.
அப்படியே நான் பிரயாணப்பட்டு தமஸ்குக்கு சமீபமான போது மத்தியான வேளையிலே சடுதியாய் வானத்திலிருந்து பேரொளி உண்டாகி என்னை சுற்றி பிரகாசித்தது.
ம் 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 ம்
நான் தரையிலே விழுந்தேன். அப்பொழுது, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று என்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன்.
ம் ம்
அதற்கு நான், ஆண்டவரே, நீர் யார் என்றேன்.
ம்
அவர், நீ துன்பப்படுத்துகிற நசரேயனாகிய இயேசு நானே என்றார்.
ம்
என்னோடு கூட இருந்தவர்கள் வெளிச்சத்தைக் கண்டு பயமடைந்தார்கள்.
ம்
என்னுடனே பேசினவருடைய சத்தத்தையோ அவர்கள் கேட்கவில்லை.
ம் ம்
அப்பொழுது நான், ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்றேன்.
அப்பொழுது நான், ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும்? What shall I do, Lord? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சில மாதங்கள் நான் ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கேள்வி அதுதான். ஆண்டவரே, உமக்காக நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன், உமக்காக நான் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன், உமக்காக சபையாக நாங்கள் நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலே இருதயத்தில் நாங்கள் செய்கின்ற காரியங்கள் நீர் விரும்புகிற காரியம் தானா? உமக்காக செய்கிறேன் என்று நான் நினைத்துக் கொள்ளுகிறேன், ஆனால் அதில் நீர் பிரியப்படுகிறீரா என்பதுதான் முக்கியம். வைராக்கியம் இருக்கிறது, தரிசனம் இருக்கிறது, கமிட்மெண்ட் இருக்கிறது, எல்லாம் இருக்குது ஆண்டவரே. ஆனால் நீர் விரும்புகிறதை செய்கிறேனா, இல்லை என்றால் நான் உமக்காக செய்கிறேன் என்று ஓடிக்கொண்டிருக்கிறேனே, அப்படி செய்து கொண்டிருக்கிறேனா என்று சொல்லும் பொழுது பவுலுடைய மோட்டிவ் சரியாக இருந்தது, அவருடைய வைராக்கியம் சரியாக இருந்தது, அவருடைய ஃபோக்கஸ் சரியாக இருந்தது. But he was not in the plan of God. கர்த்தருக்காக செய்கிறேன் என்று யோசித்தது கர்த்தருக்கு விரோதமாக செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு? கீழே தள்ளி ஒரு ரியாலிட்டியை கொண்டு வர்றாரு. ஸ்மூத்தா போயிட்டு இருக்குது, ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஒரு இன்டராக்ஷன், ஒரு இன்டரப்ஷன். அது வரும் பொழுதுதான் பவுலுக்கு தெளிவு வருது. நீர் யார் என்ற கேள்வி தெரிஞ்ச உடனே நான் என்ன செய்யணும்? இவ்வளவு நாள் உமக்காக தான் செஞ்சுட்டு இருக்கிறேன்னு யோசிச்சேன், இவ்வளவு நாள் உம்முடைய ராஜ்யத்தை தான் கட்டுறேன்னு யோசிச்சேன், இவ்வளவு நாள் உமக்காக தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன்னு யோசிச்சேன். ஆனால் இப்பொழுது எனக்கு புரியுது ஆண்டவரே, நான் செய்தது நீர் விரும்புவது அல்ல. உமக்காக செய்கிறேன் என்று நினைத்தேன், ஆனால் நான் செய்து கொண்டிருக்கிறது தவறான காரியம். I think it is time for us as a church, as preachers, as the congregation, we need to ask this question. ஆண்டவரே, ஒரு மாடல்ல மாட்டிக்கிட்டோம், ஒரு மோல்டுல மாட்டிக்கிட்டோம், இதுதான் சர்ச் நினைச்சிட்டு இருக்கிறோம், இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்கிறோம், இதுதான் கிறிஸ்தவம் நினைச்சிட்டு கொண்டு இருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஒரு என்கவுண்டர் வரும் பொழுதுதான், ஒரு ஷேக்கப் வரும் பொழுதுதான் ஒரு ரியாலிட்டி செக் வருகிறது. இப்பொழுது நாங்கள் இந்த கேள்வியை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரம். எதற்காக எங்களை அழைத்தீர் ஆண்டவரே? நாங்கள் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்? நாங்கள் செய்வது நீர் விரும்புகிறீர் என்று செய்து கொண்டிருக்கிறோமா, இல்லை என்றால் உமக்கு பிரியமானதை புரிந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறோமா? I think all of us, immaterial of the denomination, we need to ask this question. சமீபத்தில் ஒரு கேத்தலிக் ஃபாதர் பேசியிருக்கிறார், வைராக்கியமா பேசியிருக்கிறார், தீர்க்க தரிசன குரலோட பேசியிருக்கிறார். I pray from CSI churches, pastors will rise up. From Methodist churches, pastors will rise up. Mainline சபைகளிலிருந்து ஆட்கள் எழும்ப வேண்டும், பெந்தகோஸ்தல் சபையிலிருந்து ஆட்கள் எழும்ப வேண்டும், கேள்விகள் கேட்க வேண்டும். அந்த கேத்தலிக் பிரீஸ்ட் சொல்லுகிறார், we are not the church Jesus started. ஆண்டவர் விரும்புகின்ற சபை இது அல்ல என்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இந்த சபை இது இல்லை என்று சொல்லுகிறார். நாம இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆகிவிட்டோம் என்று சொல்லுகிறார். வைராக்கியமாக பேசின அந்த வீடியோ வைரலாக வந்தது. கேள்வி கேட்கணும், ஆண்டவரே, மத்தவங்களை பார்த்து எந்த மாடல் சக்சஸ்ஃபுல்லான மாடல் என்று பார்த்து நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனா? இல்லை என்றால் இன்டென்ஷன்லாம் கரெக்டா இருக்கு, ஆனால் நீர் விரும்புவதை செய்யாமல் நான் உமக்காக நல்லது செய்கிறேன் என்று நினைத்து உம்முடைய திட்டத்துக்கு விலகி ஓடிக்கொண்டிருக்கிறேனா? We need to ask this question. What should I do? சபைகள் கேட்க வேண்டும், வெவ்வேறு டினாமினேஷன் தலைவர்கள் கேட்க வேண்டும், ஒவ்வொரு பாஸ்டர் கேட்க வேண்டும், ஒவ்வொரு இவாஞ்சலிஸ்ட் கேட்க வேண்டும், ஃபைவ் ஃபோல்ட் மினிஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாரும் கேட்கணும். ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு பாஸ் கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. எப்படி உலக பிரகாரமான காரியம் அவன் உலகத்தான் சொல்றான், எக்கானமிஸ்ட் பிசினஸ்லாம் இப்ப வந்து அவங்க செய்த தவறுகளை எல்லாம் வெட்டி விட்டு எது சரியாக சீர் செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, ஆண்டவரே, ஆவிக்குரியவர்களாக நாங்கள் இந்த நாட்களிலே நீர் விரும்புவதை செய்து நீர் விரும்பாததை தூக்கி போடும்படி எங்களுக்கு கிருபை செய்யும். Everybody needs a reality check. Not just the preachers, not just the churches, you, the congregation.